சிறுநீரக செயலிழப்பு எந்த லெவலில் இருக்கோ அங்கேயே ஸ்டாப் பண்ணும் ஆயிரம் சதவீதம் குணம் கிடைக்கும் ஆனா அவங்களோட காலம் எவ்வளவு தூரம் அவங்க பயணிச்சாங்க அந்த நோய்க்குள்ளார எவ்வளோ தூரம் பயணிச்சாங்கன்றத பொறுத்து அவங்க திரும்ப வரணும் இந்த மருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கும் போதே இதில் வந்து ஒரு பொன்னிறமான ஒரு விஷயத்தை உங்களால் பார்க்க ஆமாம் இருக்கு இருக்கு பாருங்க இது வந்து ஒரு கோல்டன் கலரில் இது நம்மளுக்கு பிரதிபலிக்கும் இது எடுக்கக்கூடிய முறை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பத்தியம் இருந்தே ஆகணும் கிட்னி பிரச்சனை இருக்கா சிறுநீரக செயலிழப்பு இருக்கா சிறுநீரக பாதிப்பு இருக்கா சிறுநீரக தொற்று இருக்கா எந்த கண்டிஷன்ல இருக்கா எல்லாருக்குமே மருந்துகளை அதுக்கான முறைப்படி அதுக்கான அளவின்படி கொடுத்தாலே போதுமானது நல்ல வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் நூறு சதவீதம் வேலை செய்யும் வணக்கம் கர்தியன் சார் வணக்கம் எப்படி சார் இருக்கீங்க ரொம்ப நல்லா இருக்கேன் நீங்கள் எப்படி நான் மலிஜி சார் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன் சார் சார் இன்றைக்கி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த கிட்னி ஃபெயிலர் சார் ஓகே சின்ன குழந்தைங்களுக்கு கூட வந்துடுது பெரியவங்களுக்கு வந்துடுது நடுத்தர வைத்தியநலு வந்துடுது இளம் வைத்திய நல்களுக்கு வந்துடுது அதாவது யார் என்ன அப்படின்னு சார் பாரம்பரியம் இல்லாமல் இந்த கிட்னி ஃபெயிலர் வந்துடுது கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்களுக்கு மகா குரு மருந்து மூணு வேலை தான் கொடுப்பேன் மூணு நாள் பத்தியும் அதுக்கு பின்னாடி ஒரு சில மண்டலங்கள் மருந்து கொடுத்தாவே போதும் வந்து ரிவர்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமா இது இது எந்த வகையில சாத்தியம் ஐயா ஐயா முதல் நான் பார்த்தீங்கன்னா என்னோட குருநாதரோட வழிகாட்டுதலின் பேரில் சில மூலிகைகள் நாங்கள் கொடுக்குறோம் இதில் குரு மருந்துகள் வந்து மூணு மூணு வேலைக்கு மூணு நாளைக்குன்னு சொல்லிட்டு ஒரு மருந்துக்கு நாங்கள் தரோம் இந்த மருந்துகள் முதல்ல என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னா சிறுநீரக செயலிழப்பு எந்த லெவலில் இருக்கோ அங்கேயே ஸ்டாப் பண்ணும் எவ்வளோ மோசமாக பழந்து நினைஞ்சிருக்கோ அதாவது அதாவது அது வந்து டேமேஜ் ஆயிருக்கும் அந்த அந்த ஸ்டாப் ஆகிடும்லேயே அதனோட செயலிழப்பானது நிறுத்தப்படும் அது மேலே மோசமாகாம மேலும் மோசமடைய தடுக்கப்படும் தடுக்கப்படும் ஓகே அதுக்கு பிறகு அங்கிருந்து நம்ம ரிவர்ஸ் பண்றதுக்கான மருந்துகள் கொடுக்கணும் சரிங்களா அந்த ரிவர்ஸ் பண்றதுக்கான மருந்துகள் என்ன பண்ணணும் கேட்டீங்கன்னா ஒட்டு மொத்தமாக அவங்க சிறுநீரகத்தோட மயிர் இலைகள் போல இருக்கக்கூடிய நரம்புகளை திசுக்களை மறுபடியும் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்றதுக்கான மறுசுழற்சி முறை மறுசுழற்சி புதுப்பிக்கு புதுப்பிக்குது திரும்ப புதுப்பிக்குது அந்த செல்ஸ வந்து திருப்பம் புதுப்பிக்குது புதுப்பிக்குது தன்னை தானே குணமாக்குற வேலை செய்யும் கண்டிப்பா ஓ எக்ஸ் அதுக்கான வேலைகளை ஆரம்பிக்கும் இந்த வேலைகளை எவ்வளவு நாளைக்கு தொடரும் பாத்தீங்கன்னா அதிகபட்சமா ஒரு மூன்று மண்டலங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும் ஆயிரம் சதவீதம் குணம் கிடைக்கும் ஆனா அவங்களோட காலம் எவ்வளவு தூரம் அவங்க பயணிச்சாங்க அந்த நோய்க்குள்ளார எவ்வளவு தூரம் பயணிச்சாங்கன்றதை பொறுத்து அவங்க திரும்ப வரணும் இது என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்க நோயினால எவ்வளவு அவதிப்பட்டிருக்கிறாங்க இருக்கிறாங்க எவ்வளவு வீரனங்கள் உட்கொண்டு இருக்கிறாங்க வீரனங்கள்ன்றது நம்ம பொதுவான ஒரு பொது பேரை சொல்றோம் வீரனங்கள்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு குளிர்பானத்துல இருந்து நம்ம கொடுக்கற மாத்திரைகள்ல இருந்து நம்ம கொடுக்கற மருந்துகள்ல இருந்து எல்லாத்துல இருக்கக்கூடிய அந்த பவர் இதுதான் வந்து நம்ம வீரனங்கள்னு சொல்லுவோம் அது எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு ஏன்னா கிட்னியானது வந்து இரண்டாம் கட்டமாக செயல்படக்கூடிய ராஜ உறுப்பு கணையத்துக்கு அடுத்ததாக கிட்னி வந்து வேலை செய்யணும் இப்ப நம்ம உட்கொள்ளக்கூடிய அனைத்து பொருட்களுமே நம்ம கிட்னி தான் வந்து சுழற்சி பண்ணி திடப்பொருட்கள் நீர் பொருட்கள் எல்லாத்தையும் பிரிச்சு எது தேவை எது தேவையில்லை அப்படின்றத முடிவு பண்ணக்கூடிய இடத்துல இருக்கு இதனோட செயல்பாடு முதல் அறிகுறியிலே எப்படி தெரியும் பார்த்தீங்கன்னா யூரினேஷனில் கண்டுபிடிக்கலாம் நம்மளோட உடலோட பாகங்கள் மாற்றமடையும் நம்மளோட தோல் சுருக்கம் இல்லைன்னா வந்து தோல் தோலில் இருக்கக்கூடிய பொழிவு இதெல்லாமே மாறும்போது நம்ம அங்கேயே வந்து எச்சரிக்கைக்கு போயிடணும் முதக்கட்ட மருந்துகள் எடுத்துடணும் அப்படி நம்ம எடுக்கலை அதை வந்து சரி பண்ணலை அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கப்புறம் தான் கிட்னி டிசீஸாக அது வந்து உள்ளுக்குள்ள ட்ராவல் ஆகும் ஓகே ஓகே இப்போ நம்ம கிட்னி டிசீஸ்ன்னு உள்ளே போயிட்டோன்னு சொன்னாக்கா இந்த சிறுநீரக தொற்றுகள் இதனால் வரக்கூடிய பாதிப்புகள் கூட கிட்னியை வெகுவாக பாதிக்குது நம்ம பயன்படுத்தக்கூடிய யூரினேஷன் போகிற ரெஸ்ட் ரூம்ஸ் பப்ளிக்கில் போவோம் இல்லை வந்து பப்ளிக் டாய்லெட்ஸ் இருக்கும் இங்கெல்லாம் நம்ம போகும்போது பயன்படுத்தும் போது சுகாதாரமான முறையில் பயன்படுத்துறது நம்ம எடுக்கக்கூடிய தண்ணீர் ஏன்னா இதுக்கு ஜலம் தான் முக்கியமான பொறுப்பு ஜலம் வந்து சுத்திகரிக்கப்பட்டதாகவும் சீரானதாகவும் நல்ல தேவையான அளவுக்கு எந்த அளவுக்கு நம்ம உடலுக்கு தேவை அந்த அளவுக்கான நீர் ஆகாரங்கள் கண்டிப்பா எடுத்துக்கணும் அதே போல வெளியேற்றக்கூடிய நீரை கரெக்டான டைம்ல வெளியேற்றணும் இதுவும் அதுவும் காலதாமதம் ஆச்சுன்னு சொன்னா இல்லை அளவுகள் குறைஞ்சதுன்னு சொன்னா கண்டிப்பா பிரச்சனைகள் வர்றது உறுதி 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 இதுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய இந்த மூன்று நாட்களுக்கான குரு மருந்து மகா மருந்தாக வேலை செய்யும் நேரடியாக இதுதான் அந்த மகா மருந்து இந்த மருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கும் போதே இதில் வந்து ஒரு பொன்னிறமான ஒரு விஷயத்தை உங்களால் பார்க்கணும் ஆமாம் இருக்கு இருக்கு பாருங்க இதில் வந்து ஒரு கோல்டன் கலரில் இது நம்மளுக்கு பிரதிபலிக்கும் இது எடுக்கக்கூடிய முறை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பத்தியம் இருந்தே ஆகணும் ஏன்னா பத்தியம் இருந்து நம்ம எடுக்கும் போது இதனோட வீரம் வந்து இதனோட பவர் ம் ரொம்ப அபூர்வமாக இருக்கும் ஓ சட்டகாசமாக வேலை சூப்பர் சார் சூப்பர் சார் ஒரு நாளில் உங்களால் அது வந்து உணர முடியும் உணர முடியும் மறுநாள் உங் உங்களுக்கான தேவைகளை அது பூர்த்தி செய்கிறத உணர முடியும் உணர முடியும் மூணாவது நாள் இது நம்மளை சரி பண்ணிடுச்சு அப்படின்னு அதை ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும் அப்படின்ற உணர்வு உங்களுக்கு வரும் அந்த அளவுக்கு அட்டகாசமாக வேலை செய்யும் அப்படி பண்ணுது சரி ஓகே இது வந்து ஒரு மேஜிக் ரெமடியா மூணு நாள்ல வந்து இது சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பழைய நிலைமைக்கு போயிடுமா அப்படின்னு கேட்டால் வாய்ப்பே கிடையாது இது மூன்று நாட்கள்ல இது ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதுமாக தொடரும் அதாவது இப்போ என்னென்னா ஒருவேளை கிட்னி ஃபெயிலியர் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு நபர் எடுக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த கிட்னி ஃபெயிலியர்னால பார்த்தீங்கன்னாக்கா அசதி இருக்கும் சோர்வு இருக்கும் டயர்னஸ் இருக்கும் அடிக்கடிக்கு வாமிட் வரும் தூக்கமாக இருக்கும் பெயினா இருக்கும் அதுக்கப்புறம் ரொம்ப வழியெல்லாம் இருக்கும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூணு நாளில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவது அவங்க கண் கூட பார்த்துட்டாங்கன்னாவே இந்த மருந்து அடுத்தக்காசம் வேலை செய்து அர்த்தம் அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குற ஒரு சில மண்டலங்கள் மருந்து அற்பூர் அதை வந்து முடியும் மருந்துன்றதே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சிம்டம்ஸ் தான் நம்ம ஃபீல் பண்ண முடியும் இப்போ சரி பண்ணுது அப்படின்னு சொன்னால் கிட்னி சரி பண்ணிருச்சுன்னா அது ஃபோட்டோ எடுத்து நம்மளால் பார்க்க முடியாது சரிங்களா இப்போ கிட்னிக்கு நம்ம மருந்து கொடுக்குறோம் அதுக்கான காரணிகள் என்னென்ன யூரினேஷன் ஒயிட்டாக போகுதா இல்லை பபுள்ஸ் ரெடியூஸ் ஆகிருக்கா இல்லைன்னா நம்ம நம்மளோட ஸ்கின்னோட டார்க்னஸ் குறைஞ்சிருக்கா இல்லை நமக்கு வந்து உடம்பு வந்து ஒரு லைட்டாக ஃபீல் ஆகுதா இல்லை நம்மளால உட்காந்து உடனே எந்திரிக்க முடியுதா இடுப்பு வலி இருக்கா முட்டி வலி இருக்கா இது எல்லாத்தையும் வச்சு நம்ம வந்து இந்த சிம்டம்ஸை அளவிட முடியும் அது உங்களோட அனுபவத்தில் தெரியும் அப்படி இருக்கிறச்ச நீங்கள் இந்த மருந்தை எடுக்கும் போதே அவங்க மூணாவது நாளே அவங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டுருக்குது அப்படின்னு சொல்கிறத அவங்க வாயிலே சொல்ல ஆரம்பிச்சுருவாங்க ஓ நம்ம கேட்கணுன்னு அவசியம் கிடையாது அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் கொடுத்துருவோம் சூப்பர் இதுக்கு மேலே அவங்க வந்து செயல்படணுமா இதுக்கு மேலே அவங்க மருந்துகள் எடுக்கணுமா இதுக்கு மேலே வந்து மருத்துவர் அணுகணுமா பல இடங்களுக்கு தேடி ஓடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவசியப்படாது ஏன்னு கேட்டீங்கன்னா இதனோட இந்த மருந்தோட அனுபவ காலம் அப்படின்றது எங்ககிட்ட குறைந்தபட்சம் முப்பது வருடங்கள் ஓ குறைந்தபட்சம் முப்பது வருடங்கள் இதெல்லாம் வந்து நம்மளோட பதினஞ்சு சித்தர்மார்கள் வந்து கையால் தொட்டு இதை வந்து உலகெங்கும் செய்தது உண்மை அப்படி இருக்கிறச்ச இதனோட ஆயுட்காலம் இதனோட எஸ்டப்ளிஷ்மெண்ட் என்னென்னு பார்த்திங்கன்னா ஆரம்ப காலம் என்னென்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு ஐந்தாயிரம் ஆண்டுகள்னு வச்சுக்கோங்களேன் அப்படிப்பட்ட ஒரு மகா மூலிகை தான் இந்த மருந்து அப்படி இருக்கிறதுனால இந்த மருந்தோட அரு அபூர்வத்தை நம்ம சொல்லி புரிய வைக்கணும்னு அவசியம் கிடையாது கிட்னி பிரச்சனை இருக்கா சிறுநீரக செயலிழப்பு இருக்கா சிறுநீரக பாதிப்பு இருக்கா சிறுநீரக தொற்று இருக்கா எந்த கண்டிஷன்ல இருக்கா எல்லாருக்குமே மருந்துகளை அதுக்கான முறைப்படி அதுக்கான அளவின்படி கொடுத்தாலே போதுமானது நல்ல வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் நூறு சதவீதம் வேலை செய்யும் சூப்பர் என்ன நேர்களே உங்களுக்கு கிட்னி ஃபெயில் இருக்கா நீ கவலைப்பட வேண்டாங்க அற்புதமான குரு மருந்துகள் இருக்கு இவருடைய குருநாதர் கண்டுபிடிச்சது மக்கள் நல்லா இருக்கணும் மக்கள் எப்பவுமே நோய் நொடியில் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா இது மாதிரி குரு மருந்துகள் நிறைய இருக்கு பாரம்பரிய சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா இது போல சித்தர்கள் கண்டுபிடிச்சி நிறைய மருந்துகள் இருக்கு வரப்போற வீடியோவில் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பார்க்கலாம் மீண்டும் மீண்டும் அரைமண அரிமன பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவதன் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னார் நன்றி வணக்கம் வணக்கம்